கேதுவின் நட்சத்திரமான மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான முழுமையான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களைப் பற்றி பார்ப்போம். இது மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான முழுமையான வீடியோ. முதலில் மூலம் நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். மூலம் நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான் ஆவார். இதன் அடையாளக் குறியீடு வேர்களின் கட்டு ஆகும். மூலம் நட்சத்திரம் அமர்ந்திருக்கும் சிங்கத்தைப் போல் தோற்றமளிக்கும். மூலத்தின் சமஸ்கிருத பெயரான மூலா என்பது மூலம் அல்லது வேர் என்னும் பொருள் கொண்டது. மூலம் நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது மற்றும் ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் என்ற பழமொழி உண்டு. இது உண்மை இல்லை என்பது ஜோதிடத்தின் கருத்து ஆகும். இதன் அனைத்து பாதங்களும் தனுசு ராசியில்தான் அமைந்து இருக்கும். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம் இதுதான் என்று புராணம் சொல்லுகிறது. மேலும் ராமாயணத்தில் கலைகளின் செல்வர் என்று அழைக்கப்படும் ராவணனின் ஜென்ம நட்சத்திரமும் மூலம் ஆகும். இது ஒரு ராஷ் கண நட்சத்திரம். இதன் மிருகம் பெண் நாய். இதன் பறவை செம்பருந்து ஆகும். இதன் தேவதை ஸ்ரீ ஆஞ்சநேயர் மற்றும் அஷ்டதிக்பாலர்களில் வடமேற்கு திசைக்கு அதிபதியான நிருதி ஆவார்கள். இதன் மரம் பாலுள்ள மாமரம் ஆகும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பயம் என்பதே அறியாதவர்களாகவும் தோல்வி என்பதை சந்திக்காதவர்களாகவும் வெற்றியாளர்களாகவும் இருப்பார்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இல்லறம் மற்றும் ஆன்மீகத்திற்குரிய காரியங்களை தவறாமல் ஒழுங்காக செய்வார்கள். ஒழுக்கசீலர்கள், கம்பீரமான தோற்றமும் தெய்வ பக்தியும் எந்த பிரச்சனைகளையும் தைரியத்துடன் எதிர்கொள்ளும் நெஞ்சுரமும் கொண்டவர்கள். கேது சாரத்தில் குரு பகவான் ராசியிலும் பிறந்திருப்பதால் மத சம்பிரதாயங்கள், ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு அதிகம் இருக்கும். ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் என்ற பழமொழி உண்டு. அதாவது ஆனி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசனைப் போல் வாழ்வார்கள். பின் மூலம், அதாவது மூலம் நட்சத்திரத்தின் நான்காவது பாதத்தில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் நிர்மூலமாக்குவார்கள் என்பதுதான் உண்மையான அர்த்தம். மேலும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமனாருக்கு ஆகாது என்றும் சொல்வது உண்டு. மூல நட்சத்திரப் பெண்ணை மாமனார் இல்லாத வீட்டில்தான் மணமுடிக்க வேண்டும் என்ற கருத்தும் உள்ளது. இதுவும் தவறான கருத்து கொண்ட பழமொழி ஆகும். சிறு வயதிலேயே நல்ல உடல் வாகும் பேச்சு திறமையும் சிறப்பாக இருக்கும். மூலம் நட்சத்திரக்காரர்கள் நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படுபவர்கள். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்பதே இருக்காது. எதையும் திட்டமிட்டுச் செய்பவர்கள். வீண் செலவு செய்ய மாட்டார்கள். சேமிக்கும் குணம் உடையவர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் திறன், ஆர்வம், அறிவு தெளிவு, அடக்கம், அன்பு செலுத்துதல், புகழ் விரும்பாத தன்மை மற்றும் பேராசையற்ற மனப்போக்கு போன்ற குணங்களைக் கொண்டிருப்பார்கள். கிடைத்த வேலையைச் செய்து இருப்பதையும் தான் நினைத்தை உண்டு. கிடைத்த இடத்தில் படுத்து நிம்மதியாக தூங்க வேண்டுமென்று நினைப்பார்கள்.
அதே நேரத்தில் நேர்மை, நியாயம் நிறைந்தவர்கள், தான் வாழ பிறரை கெடுக்க விரும்பாதவர்கள், அமானுஷ்ய சக்தி நிறைந்தவர்கள், உள்ளுணர்வால் அனைவரின் எதிர்கால பலனையும் கூறுவார்கள். மிக இளம் வயதிலேயே சுக்கிர தசா வந்து விடுவதால் பலருக்கு கல்வியில் தடை அல்லது கல்வியில் நாட்டம் குறைவாக இருக்கும். இவர்களின் பொது குணங்கள் என்று பார்த்தால் மென்மையான பேச்சு பேசுபவர்கள், அமைதியானவர்கள், வாழ்க்கையை அனுபவிப்பவர்கள், சுய சிந்தனை உடையவர்கள், ஆன்மீகம் சார்ந்தவர்கள், தைரியமுள்ளவர்கள், தலைமை குணங்கள் உள்ளவர்கள், நிறுவனத்தை ஆளும் திறன் உடையவர்கள், சட்டத்தை மதிப்பவர்கள், தந்தையிடமிருந்து பெரிய ஆதரவு இல்லாதவர்கள், தொண்டு செய்பவர்கள், சகிப்புத்தன்மை உள்ளவர்கள், நம்பிக்கையானவர்கள், அன்பானவர்கள், மூடநம்பிக்கைகளை நம்புபவர்கள் என்று சொல்லாம். கற்ற கல்வியால் மற்றவர்களுக்கு பயன்படும்படியாக வாழ்வார்கள். ஆன்மீகத்தின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள், மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் என்று தன் குருவாக ஏற்று அவர்கள் சொற்படியும் அவர்களின் வழிகாட்டுதல் படியும் வாழ்பவர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பலவீனம் அதாவது எதிர்மறை குணங்களைப் பற்றி பார்ப்போம். ஒருவர் தங்களின் பலவீனத்தை அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றிதான். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஈகோ அதாவது நான் என்னும் அகங்காரம் மற்றும் முன் கோபம் அதிகம் என்று சொல்லப்பட்டுள்ளது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு அவர்களின் தந்தையின் சொத்துக்கள் கிடைப்பதில் தடைகள் உண்டு என்றும் பூர்வீகத்தால் வழக்குகளை சந்திக்க நேரிடும் என்று சில ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. பில்லி, சூன்யம் இவற்றில் இவர்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். மேலும் மூலம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் பாபத் தொழில்களை செய்பவர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு என்று சொல்லப்பட்டுள்ளது. சிறிய வயதில் சுக்கிர தசை வருவதால் பலர் தவறான பாதைக்கு செல்கிறார்கள். மேலும் பலருக்கு கல்வியில் ஆர்வம் குறைகிறது. தான் எடுக்கும் முடிவுகளில் இருந்து பின் வாங்க மாட்டார்கள். இதனால் தனக்கே ஆபத்து என்றாலும் விட்டுக் கொடுக்காத குணம் இருக்கும். அதாவது தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்கள் என்று இருப்பார்கள். தன்னுடைய திறமைகளை புரிந்து கொள்ள மாட்டார்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களைப் பொறுத்தவரை சுய ஜாதகத்தில் கிரக நிலைகள் சரியாக இருந்தால் மட்டுமே திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும். மேலும் இந்த நட்சத்திர பெண்களுக்கு மாமனாருடன் அதிகமாக சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்று சில ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில்களைப் பற்றி பார்ப்போம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்த தொழில் செய்யவே விருப்பம் இருக்கும் என்றாலும் மற்றவர்களிடம் வேலை செய்யும் அமைப்பே உண்டாகும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மருத்துவம், சட்டம், ஆர்கிடெக்சர், கட்டிடம் கட்டுதல், ஏரோநாட்டிக்ஸ் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். பலர் இராணுவம், காவல்துறை போன்றவற்றில் உயர் பதவிகளை வகிப்பார்கள். பீரங்கி, ஏவுகணை போன்ற போர் தளவாடங்களை கையாள்வதில் கை தேர்ந்தவர்கள். நாட்டை பாதுகாக்கும் பாதுகாவலர்கள் என்று மூல நட்சத்திரக்காரர்களை கூறலாம். ஏற்றுமதி, இறக்குமதி, chemical, shipping clearance, real estate, கல்குவாரி, மருந்து கம்பெனி ஆகியவற்றால் பெருத்த லாபம் ஈட்டுவார்கள். கொடிநாள், குடியரசு தினம், சுதந்திர தினம் என வந்துவிட்டால் மனதில் உற்சாகம் கொள்வார்கள். பணிபுரியும் நிறுவனங்களுக்கு மிகவும் விசுவாசத்துடனும் சுறுசுறுப்புடனும் பணிபுரிவார்கள். மூத்த அதிகாரிகளுக்கு கடைநிலை ஊழியர்களுக்கும் இடையே பாலமாக விளங்குவார்கள். தனது கௌரவத்திற்கு ஏதாவது பங்கம் ஏற்பட்டால் எவ்வளவு பெரிய பதவியாக இருந்தாலும் ஒரு நிமிடத்தில் தூக்கி எறிவார்கள். நல்ல அதிகாரமிக்க பதவிகளை வகிப்பார்கள். ஓய்வு பெற்ற பின்பும் சும்மா இருக்க மாட்டார்கள். ஏதாவது ஒரு வேலை அல்லது தொழில் செய்வார்கள். இவர்கள் தர்ம ஸ்தாபனங்கள், கோவில் நிர்வாகம், ஊர்த்தலைமை போன்றவற்றில் கௌரவ பதவி வகிப்பவராக இருப்பார்கள். அரசியலில் ஈடுபாடும் உண்டு. பணிபுரியும் நிறுவனங்களுக்கு விசுவாசத்துடனும் சுறுசுறுப்புடனும் பணிபுரிவார்கள். மிகப்பெரிய பதவிகளை வகிப்பார்கள். மருத்துவம், சட்டம், ஆர்கிடெக்சர், கட்டடம் கட்டுதல், ஏரோநாட்டிக்ஸ் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். சிலர் பணியில் இருந்து ஓய்வு பெற்றாலும் சொந்த தொழில் தொடங்குவார்கள். ஏற்றுமதி, இறக்குமதி, chemical, shipping clearance, real estate, கல்குவாரி, மருத்துவ கம்பெனி போன்ற துறைகளில் ஜொலிப்பார்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருத்தமான சில தொழில்கள் என்று பார்த்தால் ஆன்மீகம், ஜோதிடம், கோவில் அர்ச்சகர்கள், மொழிபெயர்ப்பு மற்றும் எழுத்துத் தொழில்கள், மருத்துவ மற்றும் மருத்துவம், சமூக பணி, சட்ட சம்பந்தப்பட்ட தொழில்கள், அரசியல், பத்திரிகை தொழில்கள், ஆய்வு மற்றும் ஆராய்ச்சிகள் என்று சொல்லாம். பொதுவாக இவர்கள் கூட்டுத் தொழிலில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இரக்க சிந்தனை உடைய இவர்களுக்கு அரசாங்கத்தால் நன்மை உண்டாகும். தலைமை பொறுப்பு வகிக்கும் திறமை படைத்தவர்கள் பலரும் இவருக்கு கட்டுப்படுவார்கள். மேலும் இவர்களுக்கு விவசாயம் சார்ந்த வியாபாரம், கல்வித்துறை சார்ந்த பணிகள், ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஈடுபடுவது சிறந்தது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தின் மீது பாசம் அதிகம் இருக்கும். குடும்பத்தில் இவர்களின் முடிவே எல்லோராலும் ஏற்கப்படும். மிகத் தெளிவாக முடிவை எடுப்பார்கள். தாய் தந்தையிடம் அன்பு மற்றும் பக்தியை கொண்டிருப்பவர்கள். சகோதர பாசத்தில் இவர்களை மிஞ்சியவர்கள் எவருமில்லை. இவர்கள் அதாவது மூல நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கை துணையாக அமைந்தால் இவர்களின் வாழ்க்கை துணை எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் அவர்கள் வெற்றியைத் தவிர வேறு எதையுமே வாழ்க்கையில் சந்திக்க மாட்டார்கள். சில ஜோதிட நூல்களில் இவர்களின் குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் இருக்கும் என்றும் திருமண வாழ்க்கையில் உண்மையான அன்பை அனுபவிக்க முடியாமல் ஏமாற்றமடைகிறார்கள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஆரம்ப கால வாழ்க்கை வறுமையாகவும் ஐம்பது வயதுக்கு மேல் திடீர் தனலாபமும் அடைவார்கள். சிறு வயதில் கேது தசா வருவதால் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படும் பாதிப்பால் குடும்பத்தில் பிரச்சனைகளும் உண்டாகும். என்றாலும் வயது ஏற ஏற இவர்களின் குடும்பம் செழிக்கும். மற்றவர்களிடம் எதிர்கேள்வி கேட்பதில் இவர்களுக்கு நிகர் யாருமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். திருமணத்திற்கு பிறகும் கல்லூரி பருவத்தில் நிகழ்ந்த காதல் சம்பவங்கள் அடிக்கடி மனதில் நிழலாடும். பிள்ளைகளை திட்டமிட்டு வளர்த்து படிக்க வைப்பார்கள். சுக்கிர தசை இளம் வயதில் வருவதால் சுக்கிரன் இவர்களின் சுய ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் இளம் வயதில் திருமணம் நடக்கும். பலர் வயதான காலத்தில் மன வாழ்க்கையை துறந்து துறவரத்தில் நாட்டம் கொள்வார்கள். வயதான காலத்தில் கோவில்கள், சித்தர் பீடங்கள், தியான மண்டபங்களை தேடிப்போய் சரண்டைவார்கள். ஒரு குடும்பத்தில் மூல நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் போதும், அந்த குடும்பம் பதினான்கு தலைமுறைகள் கண்டிப்பாக நீடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு அவர்களின் பெற்றோரால் சிறந்த குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. மேலும் பெற்றோர்களின் உதவியும் கிடைக்காது.
என்று ஜோதிட நூல்களில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் திருமணத்திற்கு பிறகு இவர்களின் மனைவி கடமை உணர்வு மற்றும் அக்கறை உடையவராக இருப்பார்கள். திருமண வாழ்க்கையில் சில சச்சரவுகள் இருக்கும் என்றாலும் இணக்கமான திருமண வாழ்க்கைக்கு வாய்ப்பு உள்ளது. பல மூல நட்சத்திரப் பெண்களின் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருப்பது இல்லை. இவர்களுக்கு திருமண வாழ்க்கை பொறுத்தவரை சுய ஜாதகத்தில் கிரக நிலைகள் சரியாக இருந்தால் மட்டுமே திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும். இல்லை என்றால் திருமண வாழ்க்கையில் சிறிய பிரிவு அல்லது நிரந்த பிரிவு, அதாவது விவாகரத்து அல்லது இறப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்று சில ஜோதிட நூல்களில் கூறப்பட்டுள்ளது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பு அதாவது நண்பர்களை பற்றி பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள் அரசனுக்கு நண்பராக இருப்பார்கள் என்று சொல்வது உண்டு. எதிரிகளை கூட மன்னித்து ஏற்றுக்கொள்வார்கள். உறவினர்களுக்கு கொடுக்கும் அதே முக்கியத்துவத்தை நண்பர்களுக்கும் கொடுப்பார்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறருக்கு நன்மைகள் நிறைய செய்யும் பண்பு கொண்டவர்கள். மேலும் இதை இவர்களின் குடும்பத்திலும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்பதால் இவர்களுக்கு நண்பர்கள் அதிகம். இளமையிலே சுக்கிர தசா வருவதால் தவறான நட்புகளும் அமையும். மேலும் அது எதிர்பால் இன நட்பாகவும் இருக்கலாம். எனவே இந்த தவறான நட்பு சேர்க்கை மூலம் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் நிலை உண்டாகும். உடல்நிலை பாதிப்பும் வர வாய்ப்பு உண்டு என்பதால் எச்சரிக்கை உடன் நடந்து கொள்வது முக்கியம். அடுத்து மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். பொதுவாக மூலம் நட்சத்திரத்திற்கு உற்ற நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் பரணி, பூரம், பூராடம், திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகியவை ஆகும். இந்த நட்சத்திர நண்பர்கள் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உண்மையானவர்களாகவும் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாகவும் இருப்பார்கள். ரோகிணி, திருவோணம், அஸ்தம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களாக இருந்தால் இவர்களின் தொழிலுக்கும் உத்தியோகத்திற்கும் நல்ல துணையாக இருப்பார்கள். பொருளாதார பிரச்சினைகளில் எதிர்பார்ப்பில்லாத உதவிகளைச் செய்வார்கள். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திர நண்பர்கள் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைப்பது அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்கள் எத்தனை முறை வீழ்ந்தாலும் இவர்கள் கை உதவிக்கொண்டே இருக்கும். இவர்கள் உயர்வு அடையும் வரை அவர்கள் ஓய மாட்டார்கள். நல்ல நட்பின் அடையாளம் இந்த நட்சத்திரக்காரர்கள்தான். மேலும் பரணி, பூரம், பூராடம், கார்த்திகை, உத்திரம், திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரக்காரர்களின் நட்பும் நன்மையை தரும். மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களில் ஒருவர் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கைத் துணையாக அமைந்தால் வாழ்நாள் முழுவதும் எல்லாம் இன்பமயம் என வாழலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, கடக ராசி உள்ள புனர்பூசம், பூசம், ஆயில்யம் என்று சொல்லாம். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களாக அமைந்தால் தினம் தினம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். நிம்மதி பறிபோகும். தூக்கமில்லாமல் தவிக்க வேண்டியது வரும். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திர நண்பர்கள் அமைந்தால் இவர்களின் கடைசி காசு வரை சுரண்டி விடுவார்கள். எந்த ஆதாயத்தையும் இவர்களை அடைய விடமாட்டார்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திர நண்பர்கள் அமைந்தால் மரண அவஸ்தை என்பார்களே, அதை கண்ணில் காட்டுபவர்கள்.
அவர்கள் பிரச்சனைகளை உண்டு பண்ணி இவர்களை சிக்க வைத்து விடுவார்கள். இரக்கமில்லாமல் நடுவழியில் இறக்கி விடுவார்கள். துன்பத்தை தினம் தினம் தருவார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களை விட்டு விலகிச் செல்வதே உத்தமம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் நண்பர்கள் அமைந்தால் அனாவசியமான விரயங்கள் ஏற்படும். ஊர் ஊராகச் சுற்றி சுகபோகங்கள் அனுபவிக்க வைத்து நோயை பரிசாக கிடைக்க வைக்கும். சுக்கிர தசா நடக்கும்போது இத்தகைய நண்பர்கள் அமைய வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கை அவசியம். அஸ்வினி, மகம் நட்சத்திரக்காரர்களின் நட்பு வாழ்க்கை ரணமாக்கும். பிரிவு ஏற்பட்டு துயரம் உண்டாகும். எனவே இவர்களின் நட்பையும் தவிர்ப்பது நல்லது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். விசாகம், பூரம், உத்திரட்டாதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, பூசம், அஸ்தம், சித்திரை, அனுஷம், சுவாதி, பூராடம், பூரட்டாதி, மிருகசிரிஷம், திருவாதிரை, உத்திரம், உத்திராடம், அவிட்டம், சதயம் ஆகியவை ஆகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கார்த்திகை, பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், பரணி, ரோகிணி, மிருகசிரிஷம், பூசம், பூரம், விசாகம், பூரட்டாதி, உத்திரம், சித்திரை, சதயம், உத்திரட்டாதி, திருவாதிரை, அஸ்தம், சுவாதி ஆகியவை ஆகும். பத்து பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக சொல்லப்பட்டதுதான். மூலம் நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது மூலம் நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். மூல நட்சத்திரத்தில் கிரகப்பிரவேசம், வண்டி வாகனம் வாங்குதல், பயணம் மேற்கொள்வது, விதை விதைப்பது, குழந்தைக்கு பெயர் வைப்பது, பரிகார பூஜை செய்வது, மருந்து உண்ணுதல் மற்றும் தானியம் வாங்குவது நல்லது. மூல நட்சத்திரத்தில் திருமணம் செய்வது உகந்ததாக கருதப்படுவதில்லை என்றாலும் சில ஜோதிட நூல்களில் திருமணத்திற்கு ஏற்ற நட்சத்திரம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இந்த நட்சத்திரத்தில் தங்க நகைகள் அல்லது பிற ஆபரணங்களை வாங்கலாம். சொத்து சம்பந்தமான பத்திரப்பதிவுகளை மேற்கொள்ளலாம். கிரகப்பிரவேசத்தை இந்த நட்சத்திரத்தில் செய்யலாம் என்றாலும் கிரகப்பிரவேசம் போன்ற சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது என்றுதான் சொல்ல வேண்டும். அதேபோல் மிக முக்கியமான காரியங்களை தொடங்குவதை தவிர்ப்பது நல்லது. பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பூமுடித்தல், ருது சாந்தி செய்தல், சீமந்தம் செய்தல், நாமகரணம் செய்தல், ஆபரணம் போடுதல், உபநயனம் செய்தல், காது குத்தல், தொட்டிலில் இடுதல், விருந்து உண்ணல், விதை விதைத்தல், கிணறு வெட்டல், நந்தவனம் அமைத்தல், யாகம் செய்தல், தீட்சா ஆரம்பம், மந்திர உபதேசம் பெறுதல், மந்திரம் ஜெபித்தல், ரோகசாந்தி செய்தல், மேற்கு திசை நோக்கி பயணம் செய்தல் ஆகிய காரியங்களை செய்யலாம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை சிறு வயதில் கேது தசா வருவதால் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவான உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் என்று பார்த்தால் முதுகுவலி, கீல்வாதம், சுவாச நோய்கள், குறைந்த இரத்த அழுத்தம், மனநலக் கோளாறுகள் ஆகும். மூல நட்சத்திர பெண்களுக்கு கீழ்முதுகு, வயிறு, தோள்கள் மற்றும் இடுப்பு போன்ற ஏற்ற இறக்கமான உடல்நலப் பிரச்சினைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் நல்ல ஆரோக்கியத்தை உடன் இருப்பார்கள். என்றாலும் இவர்களுக்கு மன அழுத்தம், சுவாச பிரச்சினைகள் மற்றும் செரிமான பிரச்சினைகளால் பாதிக்கப்படுவார்கள். இவர்கள் உடல் நலத்தில் அக்கறை கொள்ளவில்லை என்றால் காசநோய் மற்றும் பக்கவாதம் போன்ற நோயால் பாதிக்கப்படலாம். கவனம் அவசியம். மேலும் சிலருக்கு தோல் தொடர்பான நோய்கள் வரலாம் என சொல்லப்படுகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தைப் பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் கட்டாயம் மாறுபடலாம். மூலம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை நான்காம் பாதத்தை தவிர மற்ற அனைத்து பாதங்களும் தோஷம் கொண்டவை என்று சொல்லப்படுகிறது. மூலம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்த ஆண் குழந்தையால் தந்தைக்கு தோஷம், அதாவது துன்பம் உண்டாகும். பிறந்தது பெண் குழந்தை எனில் வீட்டில் கால்நடைகள் இருக்கும் பட்சத்தில் அவற்றால் நஷ்டம் உண்டாகும். இம்மூலம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்த ஆண் குழந்தையால் தாய்க்கு தோஷம், அதாவது துன்பம் உண்டாகும். மேலும் அந்த குழந்தையால் பொருள் நஷ்டம், குழந்தையின் சகோதரர்களுக்கு துன்பமும் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பகலில் பிறந்த பெண் குழந்தையால் தந்தைக்கும், மாலையில் பிறந்த பெண் குழந்தையால் தாய் மாமனுக்கும், இரவில் பிறந்த பெண் குழந்தையால் தாய்க்கும், உதய வேளையில் பிறந்த பெண் குழந்தையால் உறவினர்களுக்கும் தோஷம் உண்டாகும். மூலம் நட்சத்திரத்தின் எந்த பாதத்தில் குழந்தை பிறந்தாலும் ருத்ரா அபிஷேகம் செய்திடல் வேண்டும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிரஜாபதியை வழிபட்டால் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் பெறுவார்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூல நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். இதை சொல்வது மூலம் வரும் பிரச்சனைகள் குறையும். மேலும் தொழிலில் மேன்மை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. மூல நட்சத்திர காயத்ரி மந்திரம். ஓம் ராஜாதிபாயை வித்மகே மகாபிராஜயே தீமகி.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும்.
தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.
தன்னோ மூலா பிரசோதயாத். நன்றி, வணக்கம்.
மூல நட்சத்திர.